வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
துளிப்பாளர் பள்ளியின் பட்டமளிப்பு மற்றும் கலை நிகழ்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்றது. ஸ்கூடை தமான் முத்தியாரா இணையில் அமைந்துள்ள துளிப்பாளர் பள்ளி சமீபத்தில் பட்டமளிப்பு மற்றும் கலை நிகழ்ச்சி விழா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியை we eight ஹோட்டலில் சிறப்பாக கொண்டாடியது. விமான கருப்பொருளை அடிப்படையாக கொண்ட இவ்விழா அனைவரையும் கவரும் வகையில் அமைந்தது. குழந்தைகள் தங்களின் கல்வி பயணத்தின் அடுத்த கட்டத்திற்கு புறப்பட தயாராகும் நிலையை மையமாக காட்டும் வகையில் விழா அரங்கம் கனவுகளின் வானம் என அழகாக அலங்கரிக்கப்பட்டது. இவ்விழாவில் இளம் பட்டதாரி குழந்தைகளின் பல்வேறு திறமைகள் கலை நிகழ்ச்சிகள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டன. பாரம்பரிய நடனம், குழு உரை நிகழ்ச்சி, கதை சொல்லல் மற்றும் விமான பணிப்பெண் நடனம் ஆகியவை பார்வையாளர்களை மகிழ்வித்தது. குழந்தைகளின் உற்சாகமும் அர்ப்பணிப்பும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மனமார்ந்து பாராட்டும் அளவிற்கு இருந்தது. பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி மகாலட்சுமி பட்டமளிப்பு பெற்ற குழந்தைகளுக்கு தமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். வானில் பறக்கும் விமானங்களைப் போலவே எங்கள் குழந்தைகளுக்கு புதிய அனுபவங்களுக்கும் அறிவு பயணத்திற்கும் பறக்க தயாராக உள்ளனர். விழாவின் நிறைவில் பட்டமளிப்பு பெற்ற குழந்தைகளுக்கு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டன. மகிழ்ச்சி, சிரிப்பு மற்றும் ஊக்கமளிக்கும் நினைவுகளால் நிரம்பிய இந்த நாள் அனைவரின் மனங்களிலும் மறக்க முடியாத தருணமாக நிலைத்தது. துளிப்பாளர் பள்ளி குழந்தைகளின் தன்னம்பிக்கையுடன், படைப்பாற்றலுடனும் மற்றும் கற்றலின் மீது அன்புடன் வளர்வதற்கான பாதுகாப்பான அன்பான கல்வி சூழலை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா. சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் எட்டாவது ஆண்டாக ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்தவுள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணாளன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் அண்ட் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் தீப்தி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவி அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம்ஒயில் இருக்கு. ஸோ மறக்காம போய் போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
கோரினால் வானம் மாறாதா? தினம் தீராமலே மேகம் தோராதா?
ஹாய் ஹலோ மலேசியா மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January twenty fourth. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க, உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah Auditorium and the show is being produced by Paramesh Productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம்ஒயில் புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.